யாருக்கிட்டையுமே சொல்லலை நான் வரேன்னு. நானாக தான் திடீர்னு வந்து கிளம்பி வந்துட்டேன். வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்து.
மிமிக்ரி எல்லாம் பண்றாங்க அம்மா வந்து.
அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கீழ் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிங்க, செவுரெல்லாம் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே தான் இருக்கிறீங்க. பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்க வந்துட்டு பிரியாணி செஞ்சு தயிர் வாங்கி கொடுக்க சொல்ல மறந்தாச்சுக்கா. தயிர் சொல்ல தயிர் பச்சடியே இல்லாம வெறும் சோறா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க.
ம் ம்
சூப்பரா இருக்கு பாப்பா.
சூப்பரா இருக்கு. ஆத்தாவே சொல்லிட்டு அப்புறம் என்ன?
எங்கள் பாப்பாவும் வந்து வேலையெல்லாம் செய்யுங்க.
சூப்பரா இருக்கு.
அப்பப்போ வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து செய்யும். நம்ம தான் வந்து அதிகம் வேலை கொடுக்கறதில்ல. ஏன்னா அது உங்களுக்கு வந்து படிக்கணும்ல. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வேதபுரம் போகிறேன். அங்கே வந்து ஒரு வேலையாக போகிறேன். அந்த வேலையை முடிச்சு அமலா வீட்டுக்கு போகிறேன்.
முடிச்சுட்டு அப்படியே
அமலா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வேதபுரம் போகிறோம். ஏன்னா பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமலா வீட்டில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு, அதனால் பசங்க வந்து அமலா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்படியே அமலா வீட்டுக்கு போயிட்டு அமலாவையும் பார்த்துட்டு பிள்ளைங்களை யாராச்சும் ஒருத்தரை கூட்டிக்கிட்டு இப்போ நான் அப்படியே வந்து வேதபுரம் போகிறேன். ஏன்னா தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பசங்க யாராவது நம்ம கூட வந்தாங்கன்னா நம்ம அப்படியே பேசிகிட்டே போயிட்டு வரலாம்.
இப்போ
அதுக்காக தான் வந்து பசங்க யாராச்சும் ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அமலா வீட்டுக்கு போயிட்டு அமலாவை பார்த்துட்டு அப்படியே பசங்களையும் பார்த்துட்டு யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு நம்ம அப்படியே வந்து வேதபுரம் கிளம்பலாம். இப்போ நான் மட்டும்தான் தனியாக நடந்து போயிட்டுருக்கேன். எங்கள் வீட்டிலேருந்து அமலா வீட்டுக்கு வந்து நான் தனியாக நடந்து போயிட்டுருக்கேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போர் அடிக்குது. இப்போ பிள்ளைங்க கூட வந்தாங்கன்னா அப்படியே நம்ம கூட பேசிட்டு அப்படியே வருவாங்க. பாருங்க, நான் வந்து அமலா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை நான் வரேன்னு. நானாக தான் திடீர்னு வந்து கிளம்பி வந்துட்டேன். வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்து
மிமிக்ரி எல்லாம் பண்றாங்க அம்மா வந்து. நாங்க யாருமே பார்த்துட்டு வரோம்.
சவுண்டு விட்டா எல்லாம் டிவி பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. நான் வந்து கதவு பூட்டி இருந்துச்சுன்னா வந்து பயமுறுத்தி இருக்கலான்னு பார்த்தேன். ஆனால் உள்பக்கமாக கதவு லாக் பண்ணிருந்துச்சா, கூப்பிடுற மாதிரி ஆயிட்டு.
எல்லாம் உஷாராதான்.
அதில் ஹரி வந்து கண்டுபிடிச்சிட்டான். இப்போ வந்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாங்க வந்துட்டு பிரியாணி செஞ்சு தயிர் வாங்கி கொடுக்க சொல்ல மறந்தாச்சுக்கா. தயிர் சொல்ல தயிர் பச்சடியே இல்லாம வெறும் சோறா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க.
ம் ம்
பிரியாணினா போதும் எங்களுக்கு, அதுக்கு தயிர் எல்லாம் தேவையில்ல.
கனி, என்ன பிரியாணியா?
அதனால சாப்பிடுறோம்.
ம் பாப்பா சத்தம் போடாம சாப்பிட்டுட்டு இருக்க. பிரியாணி ஓடுது. பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சொல்ல மறந்தாச்சு. செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ தயிர் இல்லைன்ட்டு. சரி வேற எங்க போறது, எங்க ஊர்ல கடையெல்லாம் ரொம்ப தூரமா இருக்கு, அதனால வாங்க முடியல.
ஆமாம், எங்கள் ஊர் கடைக்கு போகணுன்னா ரெண்டு கிலோமீட்டர் நடந்து தான் போகணும்.
ஆமா, டீ போட்டாச்சு, டீ குடிச்சிட்டு இருக்கோம். திக்கா டீ திக்கால திக்கால அந்த அளவுக்கு திக்கால ஏக்கா இல்லங்கக்கா, ஒரு பத்து ரூபா பாக்கெட் இருக்குல்ல, ஏ பத்து ரூபா பாக்கெட் எங்க ஊர்ல பன்னெண்டு ரூபா நிக்குது.
இல்லை இல்லை இங்கே ஆமாம்,
உண்மையா கமெண்ட்ஸ் பண்ணுங்க வந்து.
பன்னெண்டு ரூபா பாக்கெட் அதுனா நம்ம தண்ணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாக்கெட்டை பிரிச்சு ஊற்றிடுவோம்க்கா.
ம்.
இப்போ அரை லிட்டரா வாங்கிட்டு வரதுனால எவ்வளோ தண்ணிக்கு எவ்வளோ பால் ஊற்றணும்னு தெரிய மாட்டேங்குது.
அளவு தெரியாது. ஆமா.
ஒரு சில நேரத்தில் நிறைய பாலை ஊற்றி விடுறேன், ஒரு சில நேரத்தில் கொஞ்சமா ஊற்றி விடுறேன். இனிமேல் அளவு டம்ளர் வச்சு அளந்து தான் ஊற்றணும்.
அப்படி அவ பத்து ரூபா பாக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது கரெக்டா தெரியும்.
ஆ சுத்தமாக திட்டாங்க. ரெண்டு நீ பத்து ரூபா நாலஞ்சு பாக்கெட் வாங்கிட்டு வராங்களா, அதுவே ரெண்டு ரெண்டு ரூபாயா போகுது. இது ஒரே ரெண்டு ரூபாயோட முடியுது. முப்பத்தி நாலு ரூபாயா, அதோட ரெண்டு ரூபா போட்டால் முப்பத்தி ஆறு ரூபாயாமா.
நாலு ரூபா.
அதுக்கும் ரெண்டு ரூபாய் எச்சு பண்ணி தான் விற்கிறாங்களாமா.
ம்.
அதனால அளவு தெரிய மாட்டேங்குது.
கனி வந்து பிரியாணி சாப்பிட்ட மயக்கத்துல உறக்கம்.
உண்ட மயக்கத்தில்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து மத்தியானம் வந்தேன். வந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ரொம்ப நேரம் இருந்துட்டேன். ரொம்ப நேரம் வந்து நல்லா பேசிட்டு அப்படியே ஜாலியாக இருந்தோம். இப்போ ஹரி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு இங்கேயே வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா வந்து இந்த வீட்டில் வந்து நான் நைட்டில் வந்து தங்குனதே கிடையாது. அதனால நான் நைட்டு இங்கே தங்கிட்டு காலையில தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
நாளைக்கு ஸ்கூல் லீவு தானே.
நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால வந்து சரின்னு சொல்லியாச்சு. அவன் ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறான், நான் வந்து சித்தி கூட தங்குறேன் தங்குறேன்னு சொல்லிட்டு. சரின்னு ஹரியை வந்து விட்டுட்டு இப்போ நான் சிவானி பாப்பா, கனி நீ தங்குறியா என்ன பண்ற?
கனி தங்குறேன்னு தான் இவ்வளவு நேரம் சொன்னிச்சு.
ம்.
அக்காவும் பாப்பாவும் கிளம்புறாங்கங்கிறப்ப அதுக்கு ஏதோ மனசு மாறுது. இரு கனி, நாளைக்கு போலாம், லீவு தானே.
அது இருக்கிறியா?
ம் இரு, அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரி. கனியும் ஹரியும் வந்து இங்க தங்குறாங்க நைட்டு. இப்போ சிவானி பாப்பா தான் என் கூட வருது. அதுவும் இங்க தங்கணும்னு ஆசைதான். ஆனா அங்க போயிட்டு நான் மட்டும் தனியா இருப்பேன்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால பாப்பா மட்டும் இப்போ என் கூட வருது. இப்போ உங்க ரெண்டு பேரும் தங்க போறாங்க. இப்போ நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்புறோம்.
நாங்கள் போய் எல்லாரும் பாய் சொல்லிட்டு வர்றோம். வாங்க போய் பாய் சொல்லிட்டு வருவோமா?
வாங்க போ.
ம் நம்ம இந்த ஊரு தான், கழுவத்தூர்ல தான் இருக்கோம். நீ பயப்படாத கனி, ரொம்ப பயப்படுதே.
இங்கடா தான்
நம்ம மாமா வீடு தான் இருக்கு.
ஒரு ரெண்டு வீடு தள்ளி தான் அங்கிட்டு நாங்க இருக்கிறோம்.
ஆ வீடு இருக்கு.
ஆஹ் பயப்படாம இரு.
வீட்டுக்கு போகணுன்னா மாமா வந்தோடனே என்ன போய்க்கலாம்.
பயப்படாத, இருக்கிறியா வர்றியா?
ஆ ஆ வந்துருவாங்க,
அப்புறம் ஏன் பயப்படுற? மாமி இருக்காங்க, இப்ப மாமா வந்துருவாங்க. நீ வரணும்னு சொன்னா மாமா வந்து விட்டுட்டு வருவாங்க.
வந்து விடுவாங்க. அதனால பயப்படாம நீ விளையாடு, போகணும்னா போய்க்கலாம்.
அதனால பயப்படாத.
என்னமோ பசி ஏறி போற மாதிரி பயப்படுது.
ஆஹ் நீ வீட்டுக்கு வரணும்னா மாமாட்ட சொன்னா மாமா வந்து விட்டு வருவாங்க.
ஆ
பயப்படாத, பயப்படாம இரு.
இல்ல
சரி வாங்கம்மா போவோம்.
ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்? நாளைக்கு வந்துடலாம் விடு.
ட்ரெஸ் இல்லையாமா?
ட்ரெஸ் எதுக்கு? ஹரியும் ஒரே ட்ரெஸ்ல தான் இருக்கான்.
ஆமா.
சரி
சரி ஓகே, இருங்க.
ம் சரிங்கக்கா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காம இருங்க.
சரி பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
பாய் பாய் பாய்
சரிங்க, இங்கே வீடு பூட்டி இருக்கு இந்த பக்கமா.
கனி.
சரி பாய் சொல்லுங்க மாமிக்கெல்லாம், பாய் சொல்லு.
ம் பாய்.
பாய் அத்தாச்சி.
பாய்.
சரி போயிட்டு வரீங்களாக்கா? சரி பார்த்து.
சரி போயிட்டு வரோம். இப்போ நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம் ரோட்டில்.
ஆமாம்
இதில் ஒன்று என்னென்னா, வேதபுரம் போகணும்னு சொன்னேன்ல, அது வந்து இப்போ நாங்கள் போகலை. ஏன்னா நாங்கள் வந்து போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை, சரியான மழை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு அப்படியே இருட்டாக இருக்க மாதிரியே இருக்கு பாருங்க. மணி வந்து அஞ்சு தான் ஆகுது, ஆனால் வந்து இருட்டாக இருக்க மாதிரியே இருக்குது. மழை வந்து பேஞ்சிட்டு இப்போ தான் விட்டுச்சு. அதனால் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கே வேதபுரம் போகணுன்னா ரொம்ப இருட்டாயிடும். அதனால் வந்து போகலை. நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். வேதபுரம் போகணும்னு சொன்னது வந்து கேன்சல் ஆயிட்டு.
ஆமாம்.
நானும் பாப்பாவும் ரெடியாக கிளம்பிட்டோம். சரி டீ வச்சு கொடுத்துச்சு அமலா. டீயை குடிச்சிட்டு சரி போவோம் பாப்பா அப்படின்னு குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். பட்ட பட்டன்னு ஒரு சவுண்டு என்னன்னு வெளில ஓடியாந்து வந்து பார்க்குறோம், மழை அடிச்சிட்டு ஊத்துது.
ஆமா.
மத்தியானம் வரைக்கும் தான் மழை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திரும்பவும் மழை வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து நாங்கள் வேதபுரம் போகலை. இப்போ நாங்கள் ரிட்டன் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். அப்படியே குளிர் காற்று சிலு சிலு சில்லுன்னு இருக்குது அப்படியே.
நல்லா ஜில்லுன்னு காத்து வருது.
பாருங்க, மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் எங்கள் ஊரை வந்து பாருங்க, மணி வந்து இப்போ அஞ்சு மணி தான் ஆகுது. ஆனால் ஆறு மணி மாதிரி அப்படியே இருட்டாக இருக்கு பாருங்க. அதான் அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. ரோட்ல யாரையுமே காணோம், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நடந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா. முன்ன
இப்பயே அப்படியே பனி பெய்யுற மாதிரி இருக்கு பாரு பாப்பா.
அதாம்மா.
மழையும் பெய்யுது, காலையில பார்த்தோம்னா பனி பெய்யுது.
ஆனா கேமரால வந்து வெளிச்சமா தான் இருக்கு.
உம்
முன்னாடி இங்கெல்லாம் காடா இருக்கும். இப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க.
இந்த சைடும் அப்படியே காடாதான் இருக்கும். இந்த இந்த பக்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இந்த பக்கமும் இருந்துச்சு.
இதே மாதிரி தான் இருக்கும் அப்படியே இங்கேயும்.
இங்கெல்லாம் ரொம்ப காடா இருக்கையும் ஜேசிபி வச்சு இந்த மரம்லாம் வந்து ஓரமா தள்ளி விட்டுட்டாங்க.
ஆமா, ஒரு வண்டி டேர்னிங்ல வந்தா கூட தெரியாது.
இது வந்து ஒரு வளைவு, வண்டியெல்லாம் எய்த்த மாதிரி வந்துச்சுன்னா தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து காடா இருந்துச்சு. இப்போ சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ரோடெல்லாம் வெளிச்சமா இருக்கு. இதோ வந்துட்டோம். இப்போ அங்கேருந்து வந்தோமா, அந்த ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்களா, அதுதான் இப்போ எங்க தெரு.
இந்த அங்க ஒரு கட்டடம் மாதிரி தெரியுது பாருங்க.
ஒரு செட்டு மாதிரி இருக்கு பாருங்க, அதுதான் எங்க தெரு. அவ்வளோதான். அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் உள்ள தூரம். எம்மா நேரம் உளுந்திருப்போம் பாப்பா, வலிக்கி விட்டுருச்சு.
பாருங்க, ஒரு ரோட்ல கூட நடக்க தெரியாம.
அங்க பாருங்க, நான் வலிக்கி விட்ட இடத்த பாருங்க, சேத்துல போய் வலிக்கி விட்டுருச்சு. இப்போ எங்க தெருவுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ எங்க ஊர்ல இருக்கிற பெட்டி கடைக்கு போறோம். இப்போ வந்து பால் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்க ஊர் பெட்டி கடைக்கு போறோம்.
ஆமா.
இதுதான் எங்க ஊர் பெட்டி கடை.
வாங்க வாங்க
அத்தாச்சி
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. என்னம்மா? ரெண்டு பால் பாக்கெட் தாங்க. அந்த ரஸ்க் எத்தனைமா இங்க? ரெண்டு தாங்க.
கடைக்கு லோனு போட்டு வேணுமா அத்தாச்சிக்கு? போட்டுருவோம். எல்லா பொருளுமே வந்து இருக்கும்.
ஆமா,
நமக்கு வந்து என்ன தேவையோ வாங்கிக்கலாம்.
சாப்பிட்ற இடத்துலேருந்து எல்லா ஐட்டமும் இருக்கும்.
பாருங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்.
இல்லை, வீடியோ
அதான் லோன் போட்டு கொடுத்துருக்காங்க.
லோனு போட்டுட்டாங்க எனக்கு.
பாருங்க, கடையிலேருந்து பால் பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து எங்கள் பாப்பா தான் டீ போட போகுது.
ஆமாம், நான் தான் டீ மாஸ்டர்.
எங்கள் பாப்பா தலையில் வருங்க பூவை.
இது சும்மா அந்த கடைக்கு போனப்ப எடுத்து வச்சது.
இந்த கடைக்கு போனாலும் அவங்க வீட்டு கொல்லையில் வந்து பூத்து இருந்துச்சு. இதே மாதிரி கலர் கலராக பூ இருக்குது. இந்த பூ அழகாக இருக்குன்னு பறித்து எங்கள் பாப்பா சைடில் வச்சிருக்கு பாருங்க.
ம்
கொசு அதுக்குள்ளே வந்துட்டு பாப்பா, கரெக்டாக தெரியுது கொசுவெல்லாம்.
ம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால பால்காரவங்கள்ட்ட பால் வாங்க முடியல, அவ்வளோதான்.
பால் வண்டி போயிட்டு நாங்கள் அங்கேருந்து வர்றதுக்குள்ளே, அதனால் கடையில் வந்து பால் வாங்கியாச்சு.
ஓகே, இப்போ வந்து இது கொதிக்கட்டும்.
ம்
கொதிச்சதுக்கப்புறம் டீ தூள்லாம் போட்டுக்கலாம்.
சரி, இன்னைக்கு எங்கள் பாப்பாவோட கைப்பக்குவம் டீ.
ஆமாம். ம்
இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால் எங்கள் பாப்பா வந்து இப்போ டீ போட்டு கொடுத்துட்டு இனிமேல் தான் படிக்க போவாங்க.
ம் நானும் அங்கே சித்தி வீட்டில் தங்கியிருப்பேன். எனக்கு எழுதுறதுலாம் இருக்கிறதுனால வந்துட்டேன்.
எங்கள் பாப்பாவுக்கும் ஆசை தான், ஆனால் வந்து ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது. அதனால் வந்து எங்கள் பாப்பா வந்துட்டு எங்கள் பாப்பாவும் வந்து வேலையெல்லாம் செய்யுங்க.
ம்
அப்பப்போ வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து செய்யும். நம்ம தான் வந்து அதிகம் வேலை கொடுக்கறதில்ல. ஏன்னா அது உங்களுக்கு வந்து படிக்கணும்ல, படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. அவங்க வந்து ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வருவாங்க. வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஹோம்ஒர்க் பண்ணணும். அதனால் வந்து அவ்வளோ வேலை சொல்ல மாட்டோம். ஆனால் வந்து நம்ம சொன்னோம்னா வேலை வந்து செய்யும். டீ போடுறது, தோசை ஊற்றும், சட்னி வைக்கும், அதெல்லாமே நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
அதுலேயும் என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செய்கிறது தான்.
டான் டான்னு. உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அந்த கத்திரிக்காய் வறுவல், இதெல்லாம் எங்கள் பாப்பா செய்யும்.
பொரியல் ஐட்டம் எல்லாமே செய்வேன்.
எல்லாமே எங்கள் பாப்பா வந்து செய்யுங்க. அதெல்லாம் வந்து நானாக சொல்லி கொடுக்கல, அதுவே வந்து கட் பண்ணி செஞ்சிடும்.
ம்
ஒரு சில நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் குழம்பு அதெல்லாம் வந்து எங்கள் பாப்பா சாப்பிடாது. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிடிக்காதா, போய் ஃப்ரிட்ஜை திறக்கும், என்ன காய் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த காயை எடுத்து கட் பண்ணி அதுவே வந்து பொரியல்லாம் செஞ்சுருங்க.
அதுலேயும் ஹரிக்கு பார்த்தீங்கன்னா நான் செய்கிற அந்த உருளைக்கிழங்கு பொரியல் தான் பிடிக்கும். அம்மா வந்து மிளகாத்தூள் போட்டு செய்வாங்க. நான் வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு செய்வேன். அதான் ஹரிக்கு பிடிக்கும்.
எங்கள்
அம்மா அவன் சொல்லுவான் அம்மாட்ட, அம்மா பாப்பா செய்யட்டுமா, நீங்கள் செய்யாதீங்கம்மா அப்படிங்குவான். ஆனால் நான் எழுதியிருப்பனால அம்மா நீங்களே செஞ்சிருங்க அப்படிங்குவேன்.
எங்கள் பாப்பா காய் பொரியல் செய்யும் போதுனாலே ஹரி வந்து சொல்லுவான், பாப்பா பாப்பா எனக்கு சேர்த்து செய் பாப்பா அப்படிம்பா.
நான் வந்து சில நேரத்தில் எனக்கு பிடிக்காது கொஞ்சோண்டு செய்வேனா, அப்போ வந்து ஹரி எனக்கு செய்யலையா அப்படிங்குவான்.
ஆனால் அவனுக்கு சேர்த்து தான் செய்யும்.
ம்
ஆனால் அவனுக்கு வந்து ஒரு பயம், எங்கே நமக்கு சேர்த்து செய்யாமல் போயிடுது அப்படின்ட்டு, பாப்பா பாப்பா எனக்கு சேர்த்து செய் பாப்பா, நிறைய செய் பாப்பா அப்படின்னு வந்து சொல்லுவான்.
ஆமா.
எங்கள் பாப்பா மசாலா வந்து மாற்றி போடும். நான் மிளகாத்தூள் போடுவேன், எங்கள் பாப்பா வந்து கரம் மசாலா சிக்கன் மசாலா அது மாதிரி போட்டு செய்யுமா. ஹரிக்கு அந்த ம கரம் மசாலா சிக்கன் மசாலாவோட வாசனை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவன் அந்த மசாலாவை தான் போட சொல்லுவான்.
அப்புறம் அதை போட்டுட்டு வந்து நான் அதுலேயே சாப்பாடு போட்டு பிசைஞ்சு தருவேன். கிண்டி உருளைக்கிழங்கு சாப்பாடு மாதிரி அது சூப்பராக இருக்கும்.
ஆமாம், குழம்பு சேர்க்காம அந்த செய்கிற பொரியலோட சாதத்தை போட்டு பசைஞ்சு சாப்பிடுவாங்க, அது பிடிக்கும். அதெல்லாம் வந்து செய்யும் பாப்பா. என்ன பாப்பா பால் கொதிச்சிட்டா?
கொதிச்சுட்டு இப்போ வந்து டீ தூள் போட்டுடலாம்.
சரி சரி போடு. எத்தனை ஸ்பூன் போடுற?
மூணு ஸ்பூனு.
ஏன்?
அப்போதாம்மா டீ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும்.
ம் சரி சரி, நல்லா ஸ்ட்ராங்காகவே போடு.
ஆமாம்,
பாருங்க எங்கள் பாப்பா டீயை கரண்டியெல்லாம் போட்டு கிண்டுது.
நான் அப்படிதான் கிண்டுவேன்.
எதுக்கு பாப்பா கரண்டி போட்டு கிண்டுற?
அது வந்து பொங்கி வந்துச்சுலாமா, திரும்பி அது கீழே போகாமல் அப்படியே அந்த டூ தூளை தான் மேலே நிற்கிது.
ஆ
அதனால கிண்டிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ வந்து வெல்லம் போட்டுக்கலாம்.
கிண்டி விட்டுட்டோம்னா மேலே வராது.
சரி வாங்க, இப்போ வந்து வெல்லம் போடலாம். அம்மா வெல்லம் இல்லையா?
வெல்லம் தீந்துருச்சு பாப்பா, காலையில் தான் சரியாக போணுச்சு.
சரி, இப்போ வந்து ஜீனி தான் போட போகிறேன் இன்னைக்கு.
நாளைக்கு வாங்கிடுவோம். சரி சரி, கம்மியாகவே போட்டுக்கோ.
ம்
வெல்லம் தீந்துட்டு நாளைக்கு தான் வாங்கணும்.
அவ்வளோதான், டீ மேட்டர் ஃபினிஷ்.
பார்த்து பிடிக்கணும் பாப்பா, வலிக்கி விடும்.
ஆ
பிடிக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிக்கணும்.
கொஞ்சம் சூடாக இருக்குது. இன்னைக்கு வந்து நான், ஆத்தா, அம்மா மூணு பேர் தான் வீட்டில் இருக்கோம். மற்றவங்களாம் வெளில போயிருக்காங்க. ஹரியும் கனியும் சித்தி வீட்டில் இருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு போய் ஆத்தா கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம்.
நீ போட்ட டீயை ஆத்தா குடிக்க போகிறாங்க.
ஆமாம், ஆத்தா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இந்தாத்தா டீ, இது நான் போட்ட டீ, குடிச்சு பாரு.
எப்பா நீ போட்டியா இன்னைக்கு?
ம்
அப்புறம் நல்லா தான் இருக்கும்.
இன்னைக்கு பாப்பா போட்ட டீ.
ஆத்தா தான் ஃபஸ்ட்டு குடிச்சு பார்க்கணும்.
இன்னைக்கு பாப்பா வந்து டீ போட்டு கொடுத்துருக்கு. நாங்கள்லாம் வந்து வேலை பார்க்க சொல்ல மாட்டோம். அதை அது படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு ஃப்ரீயாக விட்டுறது. இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பா டீ போட்டிருக்கு. நான் சாப்பிட்டு பா குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
பார்ப்போம்.
சூப்பராக இருக்குது பாப்பா.
சூப்பராக இருக்கு. ஆத்தாவே
ஆ
ம், சூப்பராக.
சொல்லிட்டு அப்புறம் என்ன?
பால் சீனி எல்லாமே வந்து நல்லா கரெக்டாக போட்டிருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது டீ.
அப்போ இனிமேல் டெய்லி நீனே போட்டுரு பாப்பா.
ஆ ஆமாம், நீனே போடு பாப்பா.
ஆமாம், நான் தான் போட போகிறேன், கவலைப்படாதீங்க.
சரி.
எழுந்திரிச்சோன்னா டீயை போட்டு கொடுத்துரு.
அப்படிலாம் போட முடியாது, நான் சாயந்தரம் வந்து போட்டு
ஆ
ஆமாம் ஆமாம், காலையில் போட முடியாது.
சரி சரி, காலைல நான் போட்டுறேன், சாயந்தரம் நீ போட்டுரு.
அம்மா, அடுத்த நீங்கள் நான் போட்ட டீயை டேஸ்ட் பண்ணுங்க.
ம் ஆத்தா குடிச்சு பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, அடுத்து நான் குடிக்க போகிறேன். சூப்பராக இருக்கு பாப்பா டீ.
ம்.
அந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக அளவாக ஊற்றிருக்கிற, சர்க்கரையும் கரெக்டாக போட்டுட்டேன்.
ஆமாம்,
இதுதான் பாப்பா அளவு. அப்படியே இந்த அளவுலேயே போட்டோம்னா டீ சூப்பராக இருக்கும். மூணு பேருக்குங்கிறதுனால கரெக்டாக போட்டுட்டேன்.
கொஞ்சம் பெரிய அளவெல்லாம் போட்டால் நமக்கு தெரியாது.
ஆமாம், இப்போ அதே மூணு பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்கன்னா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்க வேண்டியதான், அவ்வளோதான் அளவு.
ம்.
அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் வந்து என்னென்னா, கீழ் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிங்க, செவுரெல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டே தான் இருக்கிறீங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க தான் போகிறோம். எப்போனா பொங்கலுக்கு வந்து அடிக்க போகிறோம். இப்போ இடையில வந்து நாங்கள் தீபாவளிக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம். அப்புறம் பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணுவோம். அப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் வாஷ் பண்ணணும். அதனால வந்து ஒரு வழியாக பொங்கலுக்கு வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கிறோம். பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சிருவோம். அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் பெயிண்ட் அடிச்சுட்டு காட்டுறோம். டீ ரொம்ப சூப்பராக போட்டிருக்குது எங்கள் பாப்பா. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு மழைக்கேற்ற நல்லா சூடான டீ நல்லா இருக்குது. இது மாதிரி தான் வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து எங்கள் பாப்பா வந்து செய்யும். பெரிய வேலை அதிகமாக வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா அது படிச்சுட்டு இருக்குதா, நம்ம படிக்கிற பிள்ளைகிட்ட போய் நம்ம வேலை சொல்லிட்டு இருந்தோம்னா அதை அதிகமாக வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கிறதுனால வந்து அதிகமாக வேலை சொல்ல மாட்டோம். அது ஃப்ரீயாக இருக்கிறப்போ அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கும். அது மாதிரி ஒரு சில வேலையெல்லாம் எங்கள் பாப்பாவுக்கும் வந்து தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.